எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to C ba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் பொரிச்ச chicken recipe தான் செய்ய போகிறோம். அதுவும் கொஞ்சம் வித்தியாசமான மசாலாவை பயன்படுத்தி செய்ய போகிறோம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிடலாம். அதுக்காக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயமும் 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலைகளும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் 2 வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. வரமிளகுடைய காரம் கூட கொஞ்சம் வேணால் கூட 2 வத்தல் வச்சு நீங்கள் அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் சிக்கன் பீசஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எலும்புகளோடு உள்ள பீசஸில் செஞ்சாலுமே ரொம்பவே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவு, 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள், வத்தல் இதனுடைய காரம்லாம் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக இதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. அது கூடயே இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்புடைய பதெல்லாம் கரெக்டான அளவில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கைகளாலே நீங்கள் நல்லா கலந்து எடுத்துக்கிடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. வெளியே வைக்கிறதா இருந்தால் 1 மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு ஆட்டம் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அரை மணி நேரம் எடுத்து செஞ்சு பாருங்கள். அந்த சிக்கன் பீசஸ்லாம் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் முதல்ல ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா சூடேறவும் நம்ம மசாலாலாம் தடவி வச்சுருக்கிற அந்த சிக்கன் பீசஸை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லா பீசஸையும் சேர்த்ததுக்கப்புறம் தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துருங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா கருகுனது மாதிரி ஆயிரும். அந்த உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்து வராது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ஓரளவுக்கு ஒரு சைடு குக் ஆகவும் அடுத்த சைடு நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஒரு 2-3 முறை நல்லா திருப்பி போட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ பீசஸ் அதை பொறுத்து குக் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். இதை நல்லா அதே சமயத்தில் சாஃப்டாகவும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி மசாலாவை பயன்படுத்தி கறியை நீங்கள் பொரித்து சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக இதை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.